அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி அரியாங்குப்பம் பகுதியில் வந்து ஒரு சொத்து பிரச்சனை, வழக்கில் உள்ள கோர்ட்டு நிலுவையில் உள்ள ஒரு சொத்து பிரச்சனை வந்து அங்கே வந்து கோர்ட்டின் விதிமுறைக்கு எதிராக செயல்பட்டு கட்டிட வேலை நடத்தி வருகிறார்கள். இதனால் வந்து அந்த சொத்துக்கு உடையவர்கள் வந்து அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கறதுக்காக எஸ்ஐ கதிரேசன் அவர்களை பார்த்து புகார் கொடுக்கிறார்கள். அவர் அந்த புகாரை வந்து வாங்கவில்லை. அந்த அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் வந்து இன்சார்ஜ் இல்லை இன்னைக்குன்னாங்க, எல்லாம் எஸ்ஐ தான்ட்டு சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது எஸ்ஐ யாருன்ட்டு ஃபஸ்ட்டு தேட ஆரம்பித்தாங்க. ஏன்னா வந்து எஸ்ஐ கதிரேசன் அவர்கள் வந்து அன்யூனிஃபார்மில் இருந்தார். அவரும் ஒரு புகார் பார்ட்டி நினச்சிருந்தா வந்து அவங்களும் நினச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் தான் எஸ்ஐ என்னவொன்னு அவர்கிட்ட புகார் கொடுக்கும்போது அவர் அவங்கள பார்த்துட்டு கண்டு கொள்ளாத மாரி அவர் பண்ணி கம்ப்யூட்டர் ரூமுக்கு போய்க்கிறார். அதேமாரி பல பேரும் வந்து புகார் கொடுக்கறதுக்காக வந்து காவல் நிலையத்தில் உள்ளேயும் வெளியும் நின்றுக்கிறாங்க அங்கங்கே. ஆனால் இதேமாரி வந்து இவர் கம்ப்யூட்டர் ரூமில் இவருக்கு என்ன வேலை? ஒரு பாதிக்கப்பட்டவங்க எந்த சூழ்நிலை வருவாங்க ஒரு காவல் நிலையத்துக்கு? இப்போ புகாரை எடுக்கலைன்னா, ஒரு புகாரை வாங்கலைன்னா அடுத்த கட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து என்ன முடிவு எடுப்பாங்க? சட்டத்தை பாதிக்கப்பட்டவர்கள் என்ன முடி முடிவெடுப்பார்கள்? சட்டத்தை கையெடுப்பார்கள். இந்த சூழ்நிலையில தான் வந்து அரியாமத்தில் வந்து கிரேம் அதிகமாக உருவாகிறதுக்கு முக்கிய காரணம். இல்லை, ரொம்ப நேரமாக கிடையாது. ஆள் இல்லைங்களா? ஒரு என்சி மட்டும் போட்டுக்கலாங்களா? ஆ,
சரி, வாங்க.
இடமே கேஸ் இருக்குது. வழக்கில் இருக்கும்போது இந்த சந்து தான் வேலை செய்கிறாங்களா? இன்ஸ்பெக்டர் மேலே இருக்கிறாரா? ஆ, ஹலோ சரி, அடிக்கிறேன். வை வைமா கா இது வை வை. ம் என்னங்க? ம்.
இப்ப நான் அந்த வீடு நீங்க சொன்னீங்களே கேஸ்ல இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் பத்திரம் பக்கா வச்சுக்கிறேன். அவங்கள ஒரு பத்திரத்தை காட்ட சொல்லுங்க.
முக்கிய காரணம். இதுவே கண்டிப்பாக வந்து இன்ஸ்பெக்டர் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக இந்த நடவடிக்கை எடுத்திருப்பார். உடனே அதுக்கு என்ன சொல்யூஷனுன்ட்டு நடவடிக்கை எடுத்திருப்பார். அவர் நேரம் அந்த காவல் நிலையத்தில் இல்லை. ஆனால் எஸ்ஏ வந்து ஒரு அன்யூனிஃபார்மில் இருக்கிறாரு. இருந்து பாதிக்கப்பட்டவங்களிடம் வந்து ஒரு புகாரும் வாங்காமல் எதற்காக இவர் கம்ப்யூட்டர் ரூமில் போய் உக்காந்துக்கிறாரு? அதான் ஒரு கேள்வி. கட்டிட வேலை செய்தவர்களை ஏன் வேலை செய்யுங்க, வழ வழக்கில் நிலுவையில் உள்ள ஒரு சொத்து பிரச்சனைக்கு எப்படி வேலை செய்யலாங்கிறதுக்கு எஸ்ஐ கதிரேசன் எங்களுக்கு உத்தரவு கொடுத்துட்டாரு. அதில் அவங்க நாங்கள் அதனால தான் வேலை செய்கிறோன்ட்டு அவங்க வந்து சொத்துக்கு உடையவங்கிட்ட வந்து ஓப்பனாக சொல்கிறாங்க. அதனால தான் வந்து அவங்க காவல் நிலையத்தை நாடி வந்து வந்துக்கிறாங்க. ஆனால் இந்த சூழ்நிலை வந்து அவங்களோட நிலைமை ஒரு பெண்மணி அவ்வளோ நிலையில் வந்து புகார் கொடுக்கறதுக்காக கெஞ்சி கூத்தாடும் நிலையை வந்து எல்லாம் பார்த்துருப்பீங்க. இது போல் சம்பவம் வந்து அதிகமாகனா அதிகமான கிரைம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் காவல்துறை அதிகாரி தலைமை காவலர்கள் கண்டிப்பாக இதுக்கான உரிய நடவடிக்கை எஸ்ஐ கதிரேசன் மீது எடுத்தால் மட்டும் நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் அனைவருக்கும் காவல்துறை மீது ஒரு முழு நம்பிக்கை வரும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகையால் இது போல சம்பவங்கள் மேலும் அதிகரிக்காத அளவுக்கு கோர்ட்டு விதிமுறைக்கு மரியாதை கொடுக்குமாறு தான் கேட்டுக்கொள்கிறேன். மக்களுக்கும் சரி, காவல்துறைக்கும் சரி, அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தயவு செய்து குற்றம் செய்பவர்களுக்கு மீது சரியான நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் குற்றங்களை ஒழிக்க முடியும். இல்லை என்றால் அப்பாவி அனைவரும் குற்றவாளியாக மாற தொடங்குவார்கள். அதனால் தயவு செய்து மிகவும் தாய்முடன் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மா PUDUVAIBASKARAN டிடிஎம்ஸ் மூலியமாக நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.